Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நிரந்தரமானதை பாருங்கள். ஆதார வசனம் ரெண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். அப்பொழுது எலிசா விண்ணப்பம் பண்ணி, கர்த்தாவே, இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தருளும் என்றார். உடனே கர்த்தர் அந்த வேலைக்காரன் கண்களை திறந்தார். இதோ, எலிசாவை சுற்றிலும் அக்கினிமயமான குதிரைகளாலும் ரதங்களாலும் அந்த மலை நிறைந்திருந்ததை அவன் கண்டான். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்கள், நாமும் இப்பொழுது ஒரு சின்ன ஜெபம் ஏறெடுக்கலாம். தகப்பனே, நீர் எங்களுக்கு வைத்திருக்கிற வழி, வாழ்க்கை, மேன்மை இவைகளை காண எங்கள் மனக்கண்களை திறந்தருளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இன்றிலிருந்து உங்களுடைய பெர்செப்ஷன் மாறும். உங்களையே நீங்கள் பார்க்கும் விதம், மற்றவர்களை பார்க்கும் விதம், ஏன் கர்த்தரையே பார்க்கும் விதம் அற்புதமாய் மாறும். மாற வேண்டும். மாறினால்தான் வாழ்க்கை மாறும். நம்மை சுற்றி அதிசயங்கள், அற்புதங்களை வைத்திருக்கிறார். இவற்றை பார்க்க இயலாததால் நாம் சோர்ந்து போகிறோம். வார்த்தையின் மூலமாக காட்டுகிறார். வார்த்தை எடுக்கிறோம், நம்புகிறோம், ஆழமாக போவதில்லை. ரெண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரத்தில் எலிசாவை பிடித்து கொண்டு போக சீரிய இராணுவம் வந்து அது தங்கியிருந்த மலையை சூழ்ந்து கொண்டது. ஒரு ஆளை பிடிப்பதற்கு ஒரு பட்டாளமே வந்துவிட்டது. பிசாசின் இராணுவத்தையும் அவனது வல்லமையும் பார்த்தான் எலிசாவின் வேலைக்காரன் கேயாஸ். பார்த்ததும் பயந்தான். ஐயோ என் ஆண்டவரே, என்ன செய்வோம் என்றான். எலிசா பயப்படவில்லை. அவன் தேவ மனிதன். அவனுக்கு தெரியும் தேவன் தம்மை கைவிட மாட்டார் என்றும் தம்மை சுற்றி தேவ சேனை உள்ளது என்றும் அவன் அறிவான். தேவனை அறிந்தவர்கள், தேவனை பெற்றவர்கள், தேவ வார்த்தை அடைந்த நாம் இப்படி நாம் அறிய வேண்டும். நம்மளை சுற்றி ஒரு தேவ பலம் உள்ளது, ஒரு அக்கினி வேலி உள்ளது என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். அது நிச்சயம் உண்டு, அது உண்மை. விசுவாச கண்களால் காண்கிறான் எலிசா. தனக்கு அல்ல, அந்த ஜெபம் தனக்கு அல்ல, இந்த வேலைக்காரன் கண்களை திறந்தருளும் என்று எலிசா விண்ணப்பித்தான். கர்த்தர் இந்த வேலைக்காரன் கண்களை திறந்தான். அவன் கண்டான் தேவசேனை. பல சமயங்களில் கர்த்தர் நம்மை நம்மை நாமே பார்க்கவே நம் கண்களை திறப்பார். அவர் திறந்தால் மட்டும்தான் நாம் பார்க்க முடியும். ஏசாயா ஆறாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து எட்டு வரை வரை வாசியுங்கள். ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, ஏசாயா தன்னையே காண்கிறான். அப்பொழுது அவன் சொல்கிறான், அப்பொழுது நான் ஐயோ அதமானேன், நான் அசுத்த உதடுள்ள மனுஷன், அசுத்த உதடுள்ள ஜனங்களில் நடுவில் வாசமாயிருக்கிறவன், சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவை என் கண்கள் கண்டதே என்றான். அசுத்த உதடு உள்ளவன் தான், அசுத்த உலகத்திற்கோ தான் வாழ்கிறான். ஆனால் கர்த்தர் அவன் கண்களை திறந்து தன்னை காண வைத்தார். பரலோக தரிசனத்தை கொடுத்தார். எதற்கு நம்மையே நமக்கு காட்டுகிறார்? நான் தான் சூப்பர், நம்மை போல பக்திமான் யாரும் இல்லை, நம்மை போல ஊழியம் செய்பவர் யாரும் இல்லை, நான் தான் உண்மையான கிறிஸ்தவன், நம்மை போல நல்லவன் யார் என்று நினைத்து கொண்டிருப்போம், நினைவில் வைத்திருப்போம், பேச்சில் செயலில் காட்ட மாட்டோம்.
எண்ணங்கள் உண்டாகும் முன்னே அறிந்திருக்கிற நம் தகப்பன், நம் மீது அன்பு வைத்த தகப்பன், ஐயோ இந்த எண்ணம் என் பிள்ளைக்கு ஆபத்தானதே என்று நம்மையே நமக்கு காட்டுவார். எதற்காக காட்டுகிறார்? விடுதலையாக வேண்டும் என்பதற்காகத்தான், குற்றப்படுத்துவதற்கல்ல. பார், உன்னுடைய எண்ணத்தை நான் பார்த்து விட்டேன் பார் என்று சொல்லுவதற்கல்ல. நம்முடைய இன்டென்ஷன் என்ன என்பதை காட்டுவார். ஒரு செயல் செய்கிறோம் என்றால் அவருடைய உள்ளே இருக்கக்கூடிய என்ன ஹிடன் அஜெண்டா என்ன, அதை நமக்கு காட்டுவார், உணர்த்துவார். அது அவரவர்களுக்குத்தான் தெரியும். மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரத்தில் ஒரு ஐஸ்வர்யவான் இயேசுவிடம் நித்திய ஜீவனை அடைவதற்கு நான் எந்த நன்மையை செய்ய வேண்டும் என்று கேட்டான். அவனுடைய இருதயத்தின் நினைவு, நான் எல்லாமே சரியா செய்து வருகிறேன், ஆகையால் இயேசு இயேசு இப்படி சொல்லுவார், நீ சூப்பர், அவ்வளவுதான்ப்பா என்று சொல்லுவார் என்று நினைத்து கேட்டவன். இயேசு இவைகளை செய், அவைகளை கைக்கொள் என்றார். இவற்றையெல்லாம் என் சிறு வயது முதல் கை கொண்டு வருகிறேன் என்றான். இயேசு அவனுடைய நடுமடியில் கை வைத்தார். எப்படி? போய் உனக்கு உண்டானவைகளெல்லாம் விற்று தரித்திரத்திற்கோடு பின் என்னை பின்பற்றி வா என்றார். அவன் எதிர்பார்க்கவில்லை. இவன் மிகுந்த ஆஸ்தி உடையவனாயிருப்பதால் இதை கேட்ட பொழுது துக்கம் அடைந்தவனாய் போய்விட்டான். அவனுக்கு அந்த மிகுந்த ஆஸ்தி தான் பலம் என்று நினைத்தான். அவனையே அவனுக்கு காண்பித்தார். நீ எதன் மீது பற்று கொண்டு பிடித்து கொண்டிருக்கிறாய் என்று காட்டினார். இதையெல்லாம் உணர்ந்தவனாய்த்தான் தாவீது சொல்கிறார், உம்முடைய வேதத்துள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும் என்கிறார். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது பதினெட்டு. ஆம், வேத வார்த்தையினால் தான் நம்முடைய சகலத்தை அடைத்து வைத்துள்ளார். நாமும் வேத வாசிக்க ஆரம்பிக்கும் போது தினமும் இந்த ஜெபத்தை ஜெபித்தல் நல்லது. ஆவியானவர் நம்மோடு இருந்து வார்த்தைகளை மகத்துவத்தை அவருடைய மகிமையின் வெளிச்சத்தில் காட்டாவிட்டால் ஏதோ ஒரு புஸ்தகம் வாசிப்பது போல் தான் இருக்கும். ஆவியானவர் தான் எழுதி வைத்தார், அவர் தான் அதற்கு விளக்கம் கொடுக்க வேண்டும், அவர் அதை பிட்டு காட்ட வேண்டும். அவருடைய வெளிச்சத்தில் காட்டினால் மட்டும்தான் நமக்கு தெரியும். இல்லைன்னா நாலு அதிகாரம் ஐந்து அதிகாரம் வாசிக்கலாம், எத்தனை வேணாலும் வாசிக்கலாம். எல்லாவற்றுக்கும் ஆவியானவருடைய இணைந்து கொள்ள வேண்டும், உதவி பெற்று நாம் காரியங்களை செய்ய வேண்டும். யோவான் நான்கு இருபத்தி நாலு இயேசு இதை நமக்கு உபதேசமாய் சொல்கிறார். தேவன் ஆவியாய் இருக்கிறார். தேவனை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும். அது என்ன ஆவி? நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஆவி, பரிசுத்த ஆவியானவர்கள நமக்கு கொடுக்கப்பட்ட ஆவி. மனசு உண்மை இருக்க வேண்டும். இந்த இரண்டோடு இணைந்து தொழுது கொள்ளுங்கள் என்கிறார். ஏன்? ஆவியானவருக்கு தான் தெரியும் பிதாவின் சித்தம் முழுமை நம்மை பற்றி. அதை நாமே உணர்ந்து கற்றுக்கொள்ள முடியாது. தேவ ஆவியான நமது மனக்கண்களில் நமக்கு வைத்திருக்க திட்டம் வழியை சொல்லுவார். முழுமையும் சொல்லாவிட்டாலும் அன்றன்று செய்ய வேண்டியதற்கு உதவி செய்வார். நம்முடைய மனக்கண்களால் நமக்குள்ள அதிகாரம், வல்லமை, மேன்மை இவற்றையெல்லாம் அறிந்து கொண்டால் நாம் யார் என்பதை என்பதோடு இதை இணைத்து கொண்டால் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் நாம் பிசாசிற்கு இடம் கொடுக்க மாட்டோம். நம்மை ஒன்றும் அசைப்பதில்லை.
நாம் விழ மாட்டோம், நம்ம யாரும் தள்ள முடியாது. இந்த மாமிச கண்களில் பார்ப்பதையே நம்ம ஆத்மா உண்மை என்று நம்புகிறது. ஆகவே சோர்ந்து போகிறோம். பெட்ரோல் விலை ஏறிடுச்சு, இனி கல்யாணம் பண்ண முடியாது, இனி வேலையெல்லாம் கிடைக்காது, இனி வரும் காலத்திலெல்லாம் பிழைக்கிறது கஷ்டம். இதை கேட்டு கேட்டு பார்த்து பார்த்து அதை நம்புகிறோம். நம்பாதீர்கள். எது ஏறினா நமக்கு என்ன, இறங்குனா நமக்கு என்ன? கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். பரலோக பொக்கிஷத்தோடு நாம் இணைக்கப்பட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. ஆவியின் கண் கொண்டு வேதத்தின் வாக்கின் மகத்துவங்களை தினந்தோறும் பார்க்க பழகி கொள்ளுங்க. உங்களுடைய பெர்செப்ஷனை மாற்றுங்க. நாளாக நாளாக பயம், ஏமாற்று உணர்வு, தோல்வி உணர்வு, கிடைக்குமா கிடைக்காதா என்ற சந்தேக உணர்வு நம்மை விட்டு தூரம் போய்விடும். நான் பொன்னாக விளங்குவேன், ஒரு சேனைக்குள் பாய்ந்து செல்வேன், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றும் எனக்கு பலனுண்டு என்று சொல்வது மட்டுமல்ல, செய்வோம், ஆனந்தமாயிருப்போம். ஏதும் நடக்காத போதே எல்லாம் எல்லாம் தேடி வரும் உங்களையும் என்னையும். அப்போது இன்னும் மௌனமாய் சமாதானமாய், இது என்னாலே இல்லை, என் தேவனால் ஆயிற்று என்று மகிமையை அவருக்கு செலுத்தி எப்போதும் மகிழ்ச்சியாகவே இருப்போம். இதுதான் நிறைகுடம், தழும்பாது. ஆம், உங்களது பார்வை மாறும் பொழுது எல்லாமே மாறும், வாழ்க்கை மாறும், சகலமும் மாறும். எப்படி மாற வேண்டும் என்று நீங்கள் நினைத்தீர்களோ அப்படி மாறும். நம்மை நாமே மா பார்க்கூடிய முதையை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஜெபிக்கலாம். தற்காலிகமானதை பார்த்து மறைந்து விலகியோடு போவதையே பார்த்து பார்த்து உண்மை என்று நம்பி சோர்ந்து போயிருந்தோம். இன்று எங்கள் மனக்கண்களை திறந்தமைக்கு ஸ்தோத்திரம். அற்புதமான எதிர்காலம் அதற்கு எங்களை கொண்டு செல்வதற்காக ஸ்தோத்திரம். பார்க்க கற்றுக் கொடுத்தமைக்கு நன்றி. உமது நல்ல ஆவியானவர் எங்களை செம்மையான வழியில நடத்துவாராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு இயேசு பார்ப்பது போல் நானும் பார்ப்பேன். தற்காலிகமானதை தள்ளிவிட்டு நிரந்தரமானதை பார்ப்பேன். ஆமேன். ஹல்லேலூயா.